தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். W N B A ஆல்-ஸ்டார் விழாவில் தொழிலாளர் பேச்சுவார்த்தையில் நிறைவு இல்லாமல் விரக்தி. W N B A மற்றும் வீரர்கள் சங்கத்துக்கு இடையிலான தொழிலாளர் பேச்சுவார்த்தைகள் ஆல்-ஸ்டார் வார இறுதியில் நிறுத்தப்பட்டன. W N B A league வீரர்களின் முன்னுரிமைகளை புறக்கணித்ததாக குற்றம் சாட்டி எச்சரிக்கை வெளியிட்டது. அக்டோபரில் W N B A வீரர்கள் பழைய ஒப்பந்தத்தில் இருந்து விலக வாக்களித்தனர். தற்போது அது போதியதாக இல்லை என வீரர்கள் கருதுகிறார்கள். ஆல்-ஸ்டார் போட்டிக்கு முன் W N B A தலைவர் நேகா ஓக்மிகே சமீபத்திய பேச்சுவார்த்தை தவறவிட்ட வாய்ப்பாக இருந்தது என தெரிவித்தார். W N B A வளர்ச்சி கொண்டாடப்பட்டாலும் மதிப்பிற்கான பேச்சுவார்த்தை தேவை என நெகா ஓக்மிகே தெரிவித்தார். தோல்வியடைந்த பேச்சுவார்த்தை வேலை நிறுத்தத்துக்கு வழிவகுக்கலாம் என யூனியன் எச்சரிக்கை விடுத்துள்ளது. W N B A ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் நல்ல ஒப்பந்தத்தை விரும்புகிறோம், ஆனால் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என யூனியன் கூறியுள்ளது. நாற்பதற்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் டல்லாஸ் விங்ஸின் பைஜ் பியூக்கஸ் அவர்கள் வழங்கிய திட்டம் அவமரியாதை என விமர்சித்தார்.